என் மவளுவா ஊருக்கு வந்துட்டு என் வீட்டில் என் பிள்ளையும் என் மருமகளும் சம்பாதிக்கட்டும், நல்லா வாங்கி துண்ணுப்புட்டு எங்களை கடைக்காரனா ஆக்கிறதுக்கு தான் வந்திருக்காள் இருக்கு. எப்படி வாங்கிட்டு வந்து ஒரு முழு கோழியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாள் பாரு. ஒரு பட்ட ஆட்டாளச்சுன்னு ஒரு பீஸ் கொடுக்குறாளுவளா? நமக்கு வாய் ஊறி போகுது. இதுவே நம்ம மருமகளாக இருந்தால் நம்ம எம்மா அதிகாரமாக கேட்கலாம். ஏட்டி எனக்கு ஒன்று எடுத்துக்கிட்டு வாட்டி அப்படின்னு கேட்டால் அவள்கிட்ட சொல்ல தேவையில்லையே. உடனே பிச்சு எடுத்து வந்து கொடுத்துருப்பான். மாலோலா போயிட்டாள் வச்சு இந்த காலத்துல இப்படி இருக்கிற அளவு பாரு. ஒரு பெட்ட ஆட்டாளுக்கு ஒரு பீச்சு கறி கொடுக்காத. ஒண்டி மாச்சுக்கிட்டு திங்கிற அளவு பாரு. இதுக்கிட்ட இவ்வளோ ஊர் கிளம்பி வந்திருக்காளுன்னு எனக்கு இப்போதான் தோணுது, இப்போதான் தோணுது. ஏட்டியா இங்கே பாருங்க டி. ஏ சின்ன குட்டியா, ஏ பெரியவளா, ஏட்டி 1 கிலோ கறியை வச்சுக்கிட்டு ஒண்டிமா உட்காந்து தின்னுட்டு இருக்கீங்களா? ஒரு ஆட்டோ கறி உட்காந்துக்கிட்டு இருக்கணும், எனக்கு உண்டான ஒரு பீஸ் கொடுக்குறீங்களா டி? ஏட்டி கறினா எல்லாருக்குமே வாய் ஊறுமே டி. ஏட்டி இப்படி பண்ணுறீங்களா? ஐயா ஐயா, இதுக்கெல்லாம் நீங்கள் நைஸாக கிளம்பி வந்துருக்கிறீங்க போலருக்கு. என் வாங்காரன் வேலைக்கு போவான், நல்லா சம்பாரிச்சிட்டு வருவான். அந்த காசை நான் வச்சுட்டு போய் என்னை ஏமாற்றி வாங்கிட்டு போய் கோழி வாங்கிட்டு வந்து என்ன மாதிரி பொரிச்சு வச்சு திங்கிற ஆளுவா. ஒரு பெட்ட ஆட்டாளுக்கு ஒரு பீஸ் கொடுக்க அவளுக்கு மனசு வரல. நம்மக்கிட்ட எப்படி இருக்கிற ஆளுவா, இவ்வளோ மாமியார்கிட்ட எப்படி இருப்பாளுன்னு தெரியலையா? அட கன்றாவியா கன்றாவி, சி இந்த மாதிரி இது பொழப்ப நான் பார்க்கலடா சாமி. இங்கே பாருட்டி, ஏ பெரியவளா, எனக்கு கூட கொடுக்க தேவையில்ல. உன் தங்காசிக்காரி இருக்கிறா பாரு உள்ளார, அவளுக்கு அவ பிச்சு வைடி, இல்லைன்னா சண்டை வாங்கி விடுவா சண்டை. ஏம்மா இது என்ன கடையில் கிடைக்காத பொருளா சொல்லு பார்ப்போம். உனக்கே சுகரு ப்ரெஷரு எல்லாம் இருக்குது, அப்புறம் இதில் வர கேட்குறியே, உனக்கு என்ன ஆவறது? உனக்கு ஏதாவது ஒன்று ஆணுச்சுன்னா நாங்கள் என்ன ஆகும்? நாங்களாம் தனியாக அண்ணாவையாக தான் நிற்கணும் பார்த்துக்க. சும்மா இருமா, வாய்கையை அடக்கி வச்சுக்கிட்டு உணவு கட்டுப்பாடுன்றது கொஞ்சம் முக்கியம் உனக்கு. நீ ஏமா இப்படி ஆசைப்படுற சின்ன பிள்ளை மாரி? வேற எதுவும் உனக்கு வேணும்னா சொல்லு, போய் வாங்கிட்டு வரேன். இதெல்லாம் வேணாமா உனக்கு? ஏதாவது ஆகி போச்சுன்னா அப்புறம் அண்ணனும் இவன் நல்ல இருக்கானே சுப்பு, இவனும் சேர்ந்து என்ன கேள்வி கேட்கறதுக்கா? நானும் ஒன்றும் தரமாட்டேன் பார்த்துக்க. ஓ அப்படியா பேசுறீங்க கடை ஏட்டியா ஒரு பீஸ் கொடுக்குறதுல அடி உடனே ஏறி போகுது சுகர் ப்ரெஷரு. கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன்னு நேரடியாக சொல்லுங்க டி, பைத்தியக்கார சிரிக்க வரா. ஏட்டியா உன் தங்காச்சிக்காரி இருக்கல்ல, அவளுக்கு கொடு, அவளுக்கு எங்கே இருக்குது சுகர் ப்ரெஷர்லாம், எனக்கெல்லாம் வயசான கட்ட கிடக்கு. சரி உன் பெரியாட்டா உன் அப்பெல்லாம் இருக்கிறாங்களா அவங்களுக்கு கொடு. இந்த குட்டி சூழி ஸ்கூலுக்கு போயிருக்கிறாள, அவளுக்கு அவள் பிச்சு வை. ஒருத்தவங்களுக்கும் கொடுக்காத ஒரு கோழி ரெண்டு பேரும் அசமடக்க பார்க்குறீங்க பாரு, எப்படியாப்பட்ட ஆள்களாக இருக்கு பாரு. நான் பெட்டு போட்டது இப்படி தான் இருக்கும். என்னத்தை பண்ணுறது? நான் பண்ணாத சேட்டையா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாம் எனக்கிட்ட தானே வந்துருக்குது. நம்ம இப்போ உணர்ந்து போய் உட்காந்துருக்குறோம் எல்லாத்தையும் நினச்சி நினச்சி. இப்போ தான் இது ஆடுது ஆட்டம். இங்கே பாருட்டி, இங்கே ஆறு ஏட்டி பெரியவளா. ஏட்டி அவள் அஞ்சமா அவள் அடக்க முடியாது டீ, அவள் பயங்கர சண்டை வாங்குவா. அப்புறம் இன்னொரு கோழி வாங்கிட்டு சொல்லி போட்டிக்கு போட்டி போட்டு அவன் நம்ம செஞ்சு திம்பாட்டி. அதில் அவள் புட்டு அங்கே வைங்கட்டி, அவள் திங்கட்டும். இல்லாட்டி என்னாலலாம் பேச முடியாது பாட்டுக்கு, அவள் செம்ம வாய். அவளை விட்டு என்னால் பேசவே முடியாது. நீ தயவு செஞ்சு அவள் புட்டு வைங்கட்டி. ஏட்டி என்கிட்ட காசு இல்லாட்டி உங்கள் அண்ணங்காரன் 200 ரூபாய் டெய்லியும் கொடுத்துட்டு போவான். ஏட்டி அந்த 200 ரூபாய்க்கு இன்றைக்கி நீங்கள் வேலையை பார்த்து விட்டீங்க. என் மருமகள் அண்டா இத்தனை நேரம் ஒரு கோழி ரெண்டு கோழியாக வாங்கிட்டு வந்து ஆக்கி எல்லாருக்கும் பங்கு வச்சிருப்பா. இதான் உங்களுக்கும் அவளுக்கும் உள்ள வித்தியாசம். உன்னெல்லாம் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியலை. போ வெறி பிடிச்சி போய் அலையிறீங்க போடுறதுக்கு. ஏட்டி உன் புருஷன்லாம் உனக்கு ஒன்றுமே வாங்கி போடலாட்டி உங்களுக்கு. ஏட்டி என்னக்கா இந்த கோழியை திங்க வந்த நேரத்துக்கு இந்த அம்மா என்னமோ புலம்பிக்கிட்டே கிடக்குதே, திங்க விடாது போல இருக்கு. நம்ம இவன் கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு வந்து அதை உரிச்சு சுத்தம் பண்ணி பொரிச்சு எடுத்துன்னு வந்து வச்ச உடனே எம்மா பேச்சு பேச போயிருந்த அம்மா. ஏக்கா இதுக்கு தான் சுகர் ப்ரெஷர் கம்முன்னு இருக்க வேண்டியதானே? ஏன் நம்ம ரெண்டு பேருக்குமே இந்த ஒரு கோழி பத்தாது, இதில் வேற அக்காவுக்கு எடுத்து வைக்கணுமா, இந்த சூலிக்கு எடுத்து வைக்கணுமா, என்னென்ன கதை சொல்லுது பாருக்கா, கடுப்பு ஏற்றிக்கிட்டு. நம்ம வந்தால் நமக்கு ஆக்கி போடுறது இவங்க கடமை. இவன் மருமவ எங்கே வேலைக்கு போயிட்டாலாம் சரி போய் தொலைதுன்னு நம்ம ஆக்கி திங்கிறோம். அதுக்கு எம்மா பேச்சை பாரு, இதெல்லாம் பேச்சை வாங்கிட்டு இங்கே திங்கணும்னு நமக்கு என்ன தலையெழுத்தாக்கா இருக்கு, கடுப்பு ஏற்றிக்கிட்டு. ஏக்கா எதையும் காதில் வாங்காத அம்மா சொல்கிறத. ஏன் அவளுக்கு அம்மா அவசியம் இருந்தால் போய் வாங்கிட்டு வந்து திங்கட்டும். அவளுக்கு 200 கொடுக்கட்டும் விடு, நம்மளுக்குலாம் வேறு வேலை இல்லை. இம்மா நோண்டி நொளப்பறிச்சு எல்லாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் நோவாமல் வந்து திம்பாளாவ. ஏக்கா எனக்கெல்லாம் அவன் மேலே செம்ம கோவத்தில் இருக்கக்கா. நானும் அந்த கோவத்தை மறக்கவும் மாட்டேன், அவளை மன்னிக்கவும் மாட்டேன். அவள் என்னென்ன பேச்சு பேசுறா தெரியுமா என்னைய? நான் சண்டை வாங்கக்கூடாதுன்னு இப்போ தான் அடக்க ஒடுக்கமாக இருக்கிறேன். ஆனாலும் என்னை சீண்டி பார்க்குறாக்காவ, அவளுக்குலாம் ஒரு பீஸ் கூட கொடுக்க முடியாது. இப்போ நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க சொல்லு முதல்ல? எப்போ பாரு என்னை திங்கே விட மாட்டேங்கிறீங்க. என்ன ஒரு 200 காசு கொடுத்துவிட்டேன், வீட்டுக்கு வந்தால் என்னென்ன ஆக்கி போடணும்னு தெரியாது உனக்கு. மவளுக்கு மருமகனுக்கும் மருமகன் தான் வரல, சரி மவளுக்காவது ஏதாவது ஆக்கி போடணும் உனக்கு ஏதாவது இருக்கா புத்தி? இதில் வேற அவளுக்கு பங்கு வை இவளுக்கு பங்கு வைன்னு சொல்கிற. சித்த வாயை மூடிட்டு கம்முன்னு இருமா, எனக்கு ஆத்திரம் வந்துட போது. இதுவே எங்களுக்கு கம்மி தான் பார்த்துக்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா நீனு. கடுப்பு ஏற்றிக்கிட்டு எப்போ பாரு நொச்சு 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 நொச்சுன்னுக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தானே இருக்கிற. என்னடி வா, ஒரு அவளுக்கு இவளுக்கு யாருக்கா ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நொடினா என்ன இந்த மாதிரி வெறி கொண்ட நாய் மாதிரி நம்மக்கிட்ட கட்டுறாளா? ஏட்டியா அப்படி அட்டி வெறி பிடிச்சி காட்டுனீங்க ரெண்டு பேரும் உங்கள் உங்கள் வீட்டில். ஷி, உங்ககிட்ட போய் நான் பேச்சு வச்சுக்கிட்டேன் பாரு, என்னை நானே அடிச்சுக்கணும். நீ வாக்கா நம்ம திம்போம். எப்போ பாரு இப்படியே தான் இந்த அம்மா பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏதாவது ஒன்று ஒரு நாளாவது நம்மளை பாசமாக பேசியிருக்கா? அந்தந்த வீட்லேயும் நல்லா செஞ்சு செஞ்சு கொடுத்து தின்ன சொல்லி புள்ளியோல வேடிக்கை பார்ப்பாங்க. இங்கே நம்ம வீட்டில் ஆக்கி போடலையா, இங்கே ஆக்கி போடலையா, சோத்துக்காக வந்துக்கிறீங்கன்னு சொல்லுதே. இதில் நல்லா இருக்குது கேட்கறதுக்கு. என்னம்மா போ. சரி தின்னு, நீ ஒன்று தின்னு, நான் ஒன்று திங்கிறேன். ஏட்டி பெட்டவளுக்கு ஒன்று கொடுங்கட்டி. வாயை உருட்டை வச்சுக்கிட்டு திங்கிறாளோ பாரு என்ன கணக்கில். ஏட்டி எனக்கு ஒரு பீஸு கொடுங்கட்டி, வாயை உருட்டி. ஏட்டி இதே என் மருமகளாக இருந்தா எனக்கு இத்தனை நேரம் கொடுத்துருப்பா தெரியுமா? ஏட்டி அம்மா பெரிய கோழி வச்சுக்கிட்டு திங்கிறாளோல. ஏட்டி ஒன்றே ஒன்று கொடுங்கட்டி போதும். ஏட்டி காதில் வாங்குறாளோலான்னு பாரு, எல்லாம் வெறி கொண்ட மாடுவ போடுறக்கு. நான் என்னட்ட சொல்கிறது, எல்லாம் நம்ம நேரங்காலம். சரி உக்காருவான். ஐயோ என்ன இவ்வளோ பெரிய கோழி திங்கிறாங்களே ரெண்டு பேரும். ஆமா இவங்க காலையில வந்து இன்னும் போகலையோ, நம்மள விஷயத்தை கண்டுபிடிச்சிக்காத போக மாட்டாங்க போட்டிருக்கேன். ஆளையும் முகரையும் பாரு, நல்லா அண்ணன் வெறி கொண்ட மாதிரி உட்காந்து தின்னுதுங்க பாரு. என் மாமியா வாயை பார்த்துட்டு உட்காந்து கிடக்குது. இந்தாமான ஒரு பீஸ் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடும், வயசானவங்க தானே. என்ன கதை இவங்க வந்திருக்குன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இந்த சாக்கை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம் எங்க வேலை செய்யறோம்னு கண்டுபிடிச்சி இன்னும் ஒரு 4 நாளைக்கு இங்க தங்கி டயரா போட்டு நம்ம வீட்டு சொத்தை அழிச்சு தின்னுட்டு போலான்னு வந்துருக்குது. முகரைய பாரு முகரைய. நம்ம மாமியாரை மட்டும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு போவோம் உள்ளார.
அப்பாடா, ஒன்றும் முடியல, உடம்பு அப்ப வலி தாங்கல. இந்த சீட்ல உக்காந்து உட்காந்து எனக்கு பெட்டக்ஸே சூடா போச்சு. அத்தை அத்தை அத்தை, என்ன பண்றீங்க? இங்க என்ன கூட்டமா இருக்கு? ஓஹோ, சரி சரி சரிங்க அத்தை, நான் உள்ள போறேன். பாட்டி கொஞ்சம் வரணும். எப்போ வந்தம்மா? எடுபட்ட பயலுவோ, எடுமலையில் போகிற பயலுவோ, எப்படி எல்லாம் லேட்டாக்கி அனுப்பியிருக்கானோ பாரு என் வீட்டு பிள்ளைய. எட்டி வாட்டி, என்ன வலிக்குது கிழிக்குதுன்னு கிடக்குறியா? என்னடி ஆச்சு? கை இந்த பொழுது வரைக்கும் இந்த கம்ப்யூட்டரில் நோண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு உனக்கு என்ன ஆச்சு? கை காலெல்லாம் வலிக்குதோ? சரி சரி, நீ போம்மா, வெந்நீர் வச்சு எடுத்துக்கிட்டு வரேன் நானும் அத்தை. உள்ளார உன் பெட்ரூமில் படுத்து கிடக்குறா. இவ யாரு? உன் நடு நாட்டுனா தான் டே வந்துருக்காளோ பாரு, நல்லா ஒன்னாஞ்சாலை வச்சுக்கிட்டு வந்துருக்குறான். நல்லா ஆக்கி ஆக்கி கொட்டிக்கலாம் மட்டும். மொகர கட்டை பாருலாம் பெற்று இருக்கு. நான் இருக்கு எங்கேயாவது போயிருக்கான். தற்கூரி தற்கூரி வா. சரிங்க அத்தை, எனக்கு எந்த பிரச்சனையும் வேணாம். நீங்கள் வெந்நீர்லாம் வைக்க வேணாம் அத்தை, நீங்கள் இங்கே உட்காருங்க. நான் உள்ளே போய் எனக்கு உடம்பு முடியல, கொஞ்ச நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறம் நான் குளிக்கிறேன். ஏடி, நம்ம ரெண்டு பேரும் வந்து உக்காந்துருக்கிற குத்துக்கல் கணக்கில் அவன் மாமியால மட்டும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு நேராக உள்ளே போக பார்க்குறா பத்தியாட்டி அவ. இவளெல்லாம் ஒரு ஆளை நம்ம விசாரிக்க வந்த பத்தியா? விசாரிக்க நம்மளை எடுத்து அடிச்சுக்கிற பார்த்துக்க உள்ள தலையில. ஆளு மொகரையும் பாரு, நல்லா பேரல் கணக்கில் இருந்துக்கிட்டு என்ன மாதிரி பேச்சு நடந்து நடவடிக்கை பண்ணுறா பாரு இவ. ஏட்டி, கொஞ்சம் கூட ஒரு பயம் மரியாதை இல்லாட்டி அவளுக்கு நம்ம மேலே? ஒரு நாத்தனாராச்சேன்ற ஒரு பயமே இல்லாட்டி கொஞ்சம் கூட அவளுக்கு. இவளுக்கு என்னத்தை பண்ணுறது? இவள சரியான அலம்பியா இருப்பா போட்டிருக்க. ஏட்டி, நம்ம இம்ம நேரம் சரி சரி இருக்கட்டும், அவள் இப்படி தானே தாண்டி போகணும். என்னதான் கேட்குறான்னு பார்ப்போம் இரு. எக்கா, நான் தான் சொல்லலை உனக்கு, அவளை திருந்தவே மாட்டாக்காவ. நம்ம வந்திருக்கிறோமே, இந்த வீட்டில் பிறந்த பொண்ணுங்க வந்திருக்கிறோமே, எப்போ நீங்கள் வாங்க, ஏதா இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, காசு கீசு இருக்குதா, பணம் இருக்குதா, பருப்பு இருக்குதா, அரிசி இருக்குதான்னு ஒரு ஒரு வீட்டில் அன்னிக்கு அறிவோ எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது மூட்டை கணக்கில் மூட்டை கட்டி கொடுத்துட்டு போடுவோம். இவளெல்லாம் கொண்டு வந்த நாள்லேருந்து ஒரு 5 பைசா வத்தி பெட்டிக்கு பொறுமானம் கிடையாது. என்னத்தை சொல்கிறது, நம்மளும் வந்த மாதிரி இங்கே பெத்தவன்னு என்னத்தை சொல்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஆத்தாக்காரி எப்படி இருக்கிறா, அப்புறம் என்னக்கா நமக்கு நடக்க போகுது? ஒரு நல்லது நடக்காத பத்துக்க. அவளாம் வந்து இப்படி போகிற கொலை உன்னை கேப்பா, எப்படி இருக்கிறீங்கன்னு கேப்பான்னு நீ நினச்சிக்கிட்டு ஏக்கப்பட்டுக்கிட்டுலாம் கிடக்காத. அதெல்லாம் சரியான ஆள் பத்துக்க, சரியான ஆள். அவளாம் யாரு கூட கூட்டணி வச்சிருக்கிறா? இந்த விசாலாட்சி மருமவளும் இந்த பங்கச மருமவள்கிட்டையும் அவள் கூட்டணி வச்சிருக்கும் போது தெரியலையே. அவ யாரு? இந்த பங்கச மருமவ தான். அவள் ஆத்தால அவள் மருமவள மாமியார் எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போய் செயலில் போட்டால அவனுக்கு தெரியாத. பொல்லாத ஆள். அவ கூட இவ கூட்டணி வச்சிருக்கானா, இவ எப்படிப்பட்ட ஆளா இருப்பா, எப்படிப்பட்ட சிறுக்கியா இருப்பான்னு தெரிஞ்சுக்கக்கா. பத்தாது இவ ஆளு முகரைக்கும் இவளை நான் அண்ணின்னு கூப்பிடணுன்னு வர ஊர் ஊரா பெறாது போகுது, பெறாது. ஏ சாமி, என்ன ஒரு கோழி 2 கிலோ இருக்க மாட்டுக்கு, என்ன இப்படி திங்கிறாளுங்களா அக்கா வந்து தங்கச்சி சேர்ந்துக்கிட்டு. பாவம் நம்ம நாத்தனார் உள்ள படுத்து கிடக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு பீஸ் கொடுக்கக்கூடாதுன்னு எப்படி வச்சுட்டு தின்னுது பாரு. எங்க பெத்த ஆத்தாளுக்கே இது கொடுக்கல, இது எங்க நமக்கு கொடுக்க போகுது, நம்ம பிள்ளைக்கு எங்க கொடுக்க போகுது, கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு என்னத்தை கொடுக்க போகுதுங்க. எங்க மூஞ்சி மொசர கட்டையும் பாரு, மொசர கட்டை தின்றதுக்குனே கிளம்பி வந்துருது. வா உனா வாரம் ஒரு வாட்டி கிளம்பி வந்துருதுங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு. இங்கெல்லாம் நாங்களாம் வாழக்கூடாது, நாங்களாம் நாங்கள் எங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு ஓடிடணும். எங்க வீட்டுலாம் அப்படிலாம் சொல்லியே கொடுக்கல. துக்கமோ நல்லதோ கெட்டதோ உன் புருஷன் வீட்டுல இருந்து குடும்பம் பண்ணுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க எங்க ஆத்தா அப்பா. இங்க எல்லாம் உள்டாவா நடக்குது, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு போய் தொலைய வேண்டித்தான்.
அட்டியே அவ போற தினுச பாத்தியா அட்டி? அட்டி நான் என்னத்த சொல்லுவேனே, நம்ம நாரி எத்து போயிட்டோமாட்டி, நமக்கு வான்னு கூப்பிட கூட ஒரு ஆள் இல்லையாட்டி, நம்ம பட்டில வந்து பணாதித்தனமா தின்னுக்கிட்டு இருக்கிறாம. ஏட்டி இவ வந்த நாள் முதல்ல இந்த வீட்டில் நிம்மதி எத்து போச்சுட்டி. ஏட்டி இதுக்கெல்லாம் காரணம் உள்ள வர்த்தி படுத்துக்கிற மாதிரி கூட பிறந்தவன். அந்த மாடு தாண்டி இவளுக்கு ஏதோ சொல்லி கொடுத்துருப்பா. எம்மா கிறுக்கு தனமா போறா பத்தியாட்டி, ஒரு நாத்தனாக்காரி ஒரு பெரிய அண்ணின்னு கூட இல்லாம போறாளே. ஏட்டி அப்படி போய் சொர்ண கட்டு வந்து இங்கே உட்காந்து கிடக்கும், நமக்கு என்னட்டி தலையெழுத்து இருக்கு. வாட்டி கிளம்புவோம், இப்போவே கிளம்பி விடுவோம். மாட்டி இங்கே இருக்கவே வானா வான்னு கூட கூப்பிட்றதுக்கு வக்கத்து போயிட்ட மாட்டி நம்ம.
நல்லா தான் வச்சுட்டு போகிறான் ஆப்பு. இவ்வளோ பண்ணுற சேட்டைக்கு அவள் எப்படி வான்னு கூப்பிடுவா? வானு நானும் ஒரு ஆட்டக்காரி தான், எனக்கு கோவம் வராமலா இருக்கும், ஏன் அவ்வளோ கூப்பிடுறேன். இருந்தாலும் இவ்வளோ பண்ணுற சேட்டை கொஞ்சம் நஞ்ச சேட்டையா? அவள் வாங்க உக்காருங்கன்னு வணக்கமாக பேசுறதுக்கு உள்ள ஒருத்தி வந்தால அவளை காலையில் வேலைக்கு போகிறத கூட நிறுத்திவிட்டு அப்படி பேசினா இவ்வளோ கிட்ட அவள் என்ன கீழே அடி பண்ணிச்சா கிடப்பான்னு நினச்சாலுவோ? என்ன ஏழுன்னு அவளை விசாரிக்க வந்துவிட்டு என்ன விசாரிச்சாலுவோ? அப்புறம் அவள் வரால எப்படி இருக்கிறம்மா ஏழா இருக்கிறம்மான்னு கேட்டாலும் அவள் பேசுவா. கிறுக்கச்சி கிறுக்கச்சி அப்படித்தான் அவனு ஒப்பாரி வர வைக்கிறா. ஒப்பாரி நான் சொல்லலை, ஏன் அழுதுட்டு இருக்கிற? ஒப்பாரி வர வைக்கிறிய? இன்னும் ஒழுங்கான நாத்தனாமா அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி கஷ்டம் உனக்கு கையாலே பிடிக்க முடியாது போல இருக்க. ஏக்கா அவளாம் ஒரு ஆளுன்னா அவளை நீ மதிக்கிறிய? ஏக்கா அவளாம் வானே கூப்பிட மாட்டாக்கா? நீ எல்லாம் முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டு போட்ட. நான் இப்போ கடைசியில் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எனக்கு அவளை பற்றி நல்லாவே தெரியும் பார்த்துக்க. அவள் சரியான வில்லி, அவள் வில்லி பார்க்கத்தான் நல்ல ஒரு மாதிரி இருக்கிறா. வீட்டுக்கு ஒரு நாத்தனக்காரி ஒரு அண்ணன் பொண்டாட்டி ஒரு தம்பி பொண்டாட்டி வந்தாலும் என்னன்னு கேட்க மாட்டா. அவள் பயங்கரமான வில்லிக்கா, அவள் வில்லி. அவள் கூப்பிடுன்னு இது ஒப்பாரி வச்சுக்கிட்டு கோடு கோடுன்னு அழுவுற. செத்த கம்முன்னு இரு. இவன் என்னமோ ஆக்கி போடுற மாதிரி, இவன் என்னமோ சம்பாரிச்சு போட்டு நமக்கு கொடுக்குற மாதிரி, நீ எதுக்கு அப்பா வீட்டுக்கு வரக்கூடாது ஆத்தா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தேவையில்லாத வாயை விடுற? ஏக்கா நம்ம வரத்துக்கு நமக்கு உரிமை இருக்குக்கா, இல்லைன்னா அந்த வீட்டை ஆறு கூட போட வேண்டியதான். என்னம்மா பேசுகிற பேச்சு? ஏக்கா நம்ம அண்ணன் சம்பாதிக்கிறான், உன் தம்பி சம்பாதிக்கிறான், நம்ம திங்கிறோம் அவ்வளோதான். நம்ம திங்கிறதுக்காக இங்கே வருவோம். இங்கே வரும்போது இந்த சோபா பிடிச்சிருக்கா, இந்த சோபாவை தூக்கிட்டு போவான். நான் பாரு புக்கு அடிக்க இருக்கு பாரு, அந்த புக்கு செல்ஃபு தூக்கி பிடிச்சிருந்தா நான் தூக்கிட்டு போவேன், இந்த டேபிளை தூக்கிட்டு போகலாம், அந்த சேரை தூக்கிட்டு போகலாம், என்னென்ன பொருள் தேவையோ, ஏன் நம்ம அம்மா தேவைப்பட்டாலும் தூக்கிட்டு போகலாம், அதுக்கு நமக்கு உரிமை இருக்குக்கா. நீ எதுக்கு சும்மா அழுவ அழுதுட்டு இருக்கிற? பைத்தியக்காரி கணக்கில் நீ சும்மா இரு, வாயை மூடிக்கிட்டு. என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு நீ எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நான். நீ அழுது ஒப்பாரி வச்சு அசிங்கப்பட்டு இருக்கிற நம்மளோட இதைய என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. சரி சரி சீக்கிரம் தின்னு. அவள் உள்ளே போய் நம்ம எங்கள் அக்காக்காரி உன் தங்கச்சிக்காரி இருக்காள இந்த நல்லவ, அவகிட்ட அவள் என்ன பேசுகிறான்னு கண்டுபிடிப்போம். சீக்கிரம் தின்னு. ஒப்பாரி வைக்கிற ஒப்பாரி ஒப்பாரி வைக்க வர வந்துட்டு பாரு நீ ஒப்பாரி. உன்னதான் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. எப்போ பாரு உனக்கு அழுவ மட்டும் தான் தெரியுமா? இந்த வீட்டில் பிறந்தவங்க மொதல் ஆளுக்கு எல்லாரும் அழுதுகிட்டே தான் கிடக்குறீங்க. எப்போ பாரு நிமிந்து நின்று தைரியமாக பேசணும்னு எண்ணமே கிடையாது உனக்கெல்லாம். உன்னெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நான் என்னத்தை தான் பண்ணுவனோ தெரியல.
ஏய் ஆட்டி எனக்கு சொல்றது புரியுது டி, இருந்தாலும் அவ இப்படி போறாள, இந்த கிழவி உட்காந்துருக்க நம்ம ஆட்டக்காரி. ஏதாவது ஒன்று கேட்கலாம்ல ஏட்டியா? ஒன்று ஆத்தனால வந்து உட்காந்துருக்காள்ல, என்னன்னு எதிர் கேட்டியாட்டி? நீ பட்டே உள்ள போறியாட்டின்னு கேட்க வேண்டியதானே. நம்ம அம்மாவுக்கே பிடிக்கலட்டி நம்ம இங்கே வர்றது. அது புரிஞ்சுக்கட்டி சரியா? முட்டாள் மாரி பேசுகிற முட்டாள் முட்டாள். அட நீ ஒரு ஆளு. நம்ம அடிக்கடி வருவோம், என்ன வேணா பண்ணுவோம், என்னென்ன எனக்கு பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோம். ஆ, அம்மா என்ன நம்ம வர்றது பிடிக்கல அம்மாவுக்கு? அம்மா வயிற்றுல தான் நம்ம இருந்தோம். அப்போ எல்லாருக்கும் எல்லாம் உரிமைக்கா. நீ ஒரு ஆள். அதெல்லாம் சொல்லாது. ஏன்னா அது நம்ம வெப்பனாச்சி பண்ணான் இருக்கு நம்ம ஆத்தா, நம்மள ஆத்தாவாது சரியான ஆள். நீ என்னமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஒப்பாரி வைக்க. நான் நேற்றே சொன்னேன், நான் வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தேன் உனக்கு, அழுவாத, அங்கே வந்தால் எது நடந்தாலும் அழக்கூடாது, தைரியமாக இருன்னு சொன்னான். நீ தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிற பார்த்துக்க, எனக்கும் அசிங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிற.
சரியான உள்ளிய சின்ன மகடா. அவ கூட கொஞ்சம் கையடங்கின மனசு. இவ என்ன மாதிரி கல் நெஞ்ச காரி மாதிரி பேசுறா பத்தியா? என்னமோ அவளாச்சு இவ்வளோலாச்சு, நமக்கு என்ன கிடக்கு? நம்ம யாருக்கு என்னென்னு சப்போர்ட் பண்ணி பேசுறது? இவ்வளோ பண்ணுறதும் கொட்டம். அவ கேட்க போனால் இவ்வளோக்கு நமக்கு சப்போர்ட் வாங்கணும். சப்போர்ட்டு
தின்னு முதல்ல சிக்கனை வச்சுக்கிட்டு உக்காந்துருப்பேன்.
இம்மா பிரச்சனையிலையும் அந்த சிக்கனை தின்றட்ட நெட்டுறாளுவளா பாரு. எங்கே வச்சுட்டு போனாலும் நம்ம எடுத்து திங்கலான்னு பார்த்துட்டு உக்காந்துருக்குறோம். ரவா கொடுக்க மாட்டாளுவளா ஒரு பெட்ட ஆட்டாளுக்கு. என்னம்மா புறம்படிச்ச புட்டி, புறம்படிச்ச புட்டி.
அஞ்சம்மா சாப்பிட்டியா? என்ன பண்ற? நான் வர காலையில போகும்போது வேக வேகமாக கிளம்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?